வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூணு டாபிக்ஸை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறப்போர் இயக்கம் இருக்காங்க பார்த்தீங்களா? அறப்போர் இயக்கத்தை நீதிமன்றம் கூட அடிக்கடி பாராட்டுவாங்க. அறப்போர் இயக்கம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா ஆதாரத்தின் அடிப்படையில் தான் குற்றச்சாட்டை வந்து முன்வைப்பாங்க. அதனால அறப்போர் இயக்கத்துடைய அந்த கேஸெல்லாம் அசால்ட்டாக விட்டுற முடியாது, விசாரிக்காம விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே அறப்போர் இயக்கத்தை பாராட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட அறப்போர் இயக்கம் இப்போ வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக அந்த ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான வாலண்டியர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, தன்னார்வலர்கள். அவங்களுடைய துணை கொண்டு சென்னை ஃபுல்லாக நாங்கள் வந்து ஆய்வு பண்ணோம். சென்னையில் இருக்கக்கூடிய ரோடு கண்டிஷனு, வேகத்தடை இருக்குது பார்த்தீங்களா, முக்கியமாக அந்த வேகத்தடை, சென்னையில் இருக்கக்கூடிய சாலைகளில் இருக்கக்கூடிய வேகத்தடைகளுடைய நிலை பற்றி நாங்கள் வந்து ஆய்வு வந்து பண்ணோம். அந்த ஆய்வில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய சாலைகளில் 201 ஸ்பீடு பிரேக்கரில் பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸ்பீடு பிரேக்கர் போடுறதுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது. ஸ்பீடு பிரேக்கர் எதுக்காக? வேகத்தை குறைச்சி விபத்தை வந்து தடுக்கிறதுக்காக ஸ்பீடு பிரேக்கர். ஆனால் சென்னையில் பல பகுதிகளில் போட்டிருக்கக்கூடிய ஸ்பீடு பிரேக்கர் காரணமாகவே விபத்துகள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. நார்மலாக அந்த ஸ்பீடு பிரேக்கருடைய ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹைட்டு எவ்வளோ தெரியுமா இருக்கணும்? 10 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பீடு பிரேக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு வெள்ளை பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கணும், செஸ் போர்டு மாதிரி பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கணும். அந்த ஸ்பீடு பிரேக்கருக்கு 40 மீட்டருக்கு முன்னாடி அறிவிப்பு பலகை வந்து வைக்கப்பட்டிருக்கணும். இதெல்லாம் ஒரு ரூலு. ஆனால் 201 ஸ்பீடு பிரேக்கரில் சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பெயிண்ட் வந்து அடிக்கப்படலை, சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து லைட்டாக வந்து அடிக்கப்பட்டிருக்கு, சில இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 40 மீட்டருக்கு முன்னாடி வந்து அறிவிப்பு பலகை இல்லை. நிறையா ஸ்பீடு பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அது 10 சென்டிமீட்டருக்கு அதிகமாக இருக்குது. 10 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து வண்டியில் வரவங்க தெரியாமல் வந்துருச்சு, அறிவிப்பு பலகை வேற இல்லை, பெயிண்ட் வேற இல்லை, அப்போ வந்து அவங்க வந்து வண்டியில் வந்து ஏறிட்டாங்கன்னா அதன் மூலமாக விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் இந்த ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி முக்கிய உத்தரவு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ஆகஸ்ட் 15 நம்ம நாட்டுடைய இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாஜக நிர்வாகிகளுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படின்னா, சோசியல் மீடியாவில் அவருடைய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாற்றிட்டு தேசிய கொடியுடைய படத்தை வந்து வச்சிருக்காரு. அது மாதிரி பாஜகவுடைய நிர்வாகிகளும் உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சரை மாற்றிட்டு தேசிய கொடியுடைய, நம்ம நாட்டுடைய தேசிய கொடியுடைய படத்தை வந்து வைங்க, இது ஒரு மாஸ் மூவ்மெண்ட்டாக நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய வீடுகள்லையும் தேசிய கொடியை வந்து பொதுமக்கள் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. harghartiranga.com அப்படிங்கிற அந்த வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டுக்கு போய் தேசிய கொடியோட நீங்கள் வந்து செல்ஃபி எடுத்திருப்பீங்களே, அந்த செல்ஃபி எடுத்து அந்த புகைப்படத்தை அதில் வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் புதல்வன் திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்துடைய துவக்க விழால அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, udhayanithi stalin அவர்களுக்கு 19ஆம் தேதி, வர 19ஆம் தேதி அவர் வந்து துணை முதலமைச்சராக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசியிருக்காரு. தமிழ் புதல்வன் திட்டத்துடைய துவக்க விழால udhayanithi stalin அவர்கள் வர 19ஆம் தேதி துணை முதலமைச்சர் ஆகிறாரு அப்படின்னு மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. இந்த செய்தி டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடக்குது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் முதலமைச்சருடைய வெளிநாடு பயணம் பற்றியும், udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி பற்றியும், அமைச்சரவை மாற்றம் பற்றியும் டிஸ்கஷன் நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம். அந்த அப்டேட்டுக்கு ஈக்குவலாக இப்போ வந்து மினிஸ்டர் வந்து ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து வர 19ஆம் தேதி udhayanithi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.